ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நேற்று லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு சிங்க பெண்கள் கடைசி வரைக்கும் போராடி வீழ்ந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பட் ஒரு சிங்கம் வீழ்ந்துருச்சு. இன்னொரு சிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா எழுந்து வேறு லெவலில் ஒரு விஷயம் வந்து பண்ணாங்க. அதாவது 3:50 மணி வரைக்கும், 3 மணி 50 நிமிடங்கள் காலங்காத்தால் வேறு லெவலில் ஒரு புரட்சி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஜாக்லின் மஞ்சரி கொடுத்த அந்த ஒரு வாக்கை காப்பாற்றி விட்டு அவங்க வந்து ஜெயித்தது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ தீபக் வந்து தூக்கத்திலேயே ஐயா அவன் பொம்மையை கொண்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி நிறைய தகவல்கள் வந்து நடந்துச்சு. அப்புறம் நம்ம அருண் பிரசாத் பற்றி அர்ச்சனா ஒரு பரபரப்பு தகவல்கள் வெளியிட்டிருக்காங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னென்னு பார்க்க போகிறோம். சாச்சனாவுடைய கேம் அருணும் விஷாலும் வந்து கிராக் பண்ணுறாங்க. ஸோ சீக்கிரம் முத்து கிராக் பண்ணாரா நல்லாயிருக்கும்னு தோணுது. பவித்ரா முத்துவை பற்றி, ஜாக்லின் முத்துவை பற்றி, சௌந்தர்யா மஞ்சரியை பற்றி, ஆனந்தி முத்து அண்ட் ஜாக்லினை பற்றி, இந்த மாதிரி ஏகப்பட்ட கான்வர்சேஷன் நேற்று நைட் வந்து போச்சு அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி எல்லாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு டாப்பிக்கு. அதாவது ஜாக்லினும் முத்து பற்றிய ஒரு அனலைசிஸ் பண்ணுறாங்க. அதாவது முத்துவுடைய கேம் அப்படிங்கிறது இங்கே வந்து நான் இண்டிவிஜுவல் கேம் தான் விளையாட வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தன்னுடைய நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அடையாளப்படுத்த மாட்டேன். இப்போ நானாக இருந்தேன்னா நான் சௌந்தர்யா வந்து ஃப்ரெண்டு தான் சொல்லுவேன். நான் இண்டிவிஜுவல் கேம் தான் ஆடுறேன், பட் என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு அவன் இந்த கேமுக்கு அவன் தேவை அப்படின்ற மாதிரி டிபெண்ட்டில் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் முத்துக்கு அந்த கட்ஸ் கிடையாது. ஒரு பயம் இருக்குது, ஐயோ எங்கே இண்டிவிஜுவல் கேம்னு நம்ம சொல்லிவிட்டு ஏதாவது ஒரு பொண்ணு கூட சேர்ந்து நம்ம ஆடுறோம், இல்லை பசங்க கூட சேர்ந்து ஆடுறோம் அப்படின்னா அது குரூப்பிசம் சொல்லிடுவாங்களோ அப்படின்ற அந்த பயம் இருக்குது. அவனுக்கு அந்த கட்ஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்கிறாங்க. முத்துக்குமரன் அப்படி தான் அது வந்து டிமாண்ட் பண்ணுறாரு. ஏன்னா எப்படி தான் இருந்தாலும் அவர் வந்து ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர் தான் வந்து விளையாடுறாரு, சரிங்களா? பட் சாச்சனாக்கு இன்புட்ஸ் கொடுக்குறாரு. சாச்சனாவுடைய நிறைய விஷயங்கள் வந்து முத்துக்குமரன் தலையிடுறது இப்போ ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. மஞ்சரிக்கு சில நேரங்களில் சப்போர்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது தப்பு இல்லைன்றாங்க ஜாக்லின். அது okay, that is good, that's part of the game. But அதை ஒத்துக்க மாட்டாரு அப்படிங்கிறது தான் ஜாக்லினுடைய ஒரு கூற்றாக இருக்கிறது. அதை நானும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன், சரிங்களா? ஏன்னா அது வந்து ஒரு இண்டிவிஜுவல் பிளேயருக்கான ஒரு எசன்ஸ் தான் அது. அது வந்து எப்படியும் எந்த வீட்லேயும் சரி இண்டிவிஜுவலாக ஒரு கேம் வந்து ஆட முடியாது. ஈவன் தோ ஆரி இண்டிவிஜுவல் கேம் ஆடுறான்னா கூட சீசன் 4ல் அவர் சனம் ஷெட்டி மற்றும் அனிதா சம்பத் கூட ரொம்ப க்ளோஸாக பேசுவார். ஒரு சில விஷயங்கள் பேசி தான் ஆகணும். ஏன்னா அந்த வீட்டில் நீங்கள் வேறு எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, அது ஒன்று. சரிங்களா? அடுத்து சௌந்தர்யா ஆச்சரியமாக மஞ்சரியை பற்றி பேசுனாங்க. இந்த மாதிரி மஞ்சரி எடுத்து வச்சுட்டு எல்லாரும் வந்து சொல்கிறது அப்படிங்கிறது தப்பாக இருக்குது, அவங்கள வந்து ஒரு கார்னர் பண்ணுற மாதிரி இருக்குது, பொம்மையை எடுத்து வச்சுக்கலாம், ஸோ அது பண்ணாமல் இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. அப்பா கண்டுபிடிச்சிட்டிங்களே சௌந்தர்யா, ஒரு வேளை வாங்கின அடி அப்படியோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா மஞ்சரி ரொம்ப கேவலப்படுத்தினது சௌந்தர்யா தான். என்னன்னு தெரியல, திடீர்னு ஜாக்லின்ட்ட வந்து மஞ்சரியை பற்றி பாசமாக பேசி கொண்டிருக்கிறார். அதுக்கு ஜாக்லின் சொல்கிறாங்க, மஞ்சரி நல்ல பிளேயர் தாண்டி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கூட சொல்லி தான் அவளை மொதல் அமிச்சேன், அவன் மொதல் வந்து போக மாட்டேன்னா நான் சொன்னேன், நான் கண்டிப்பாக அவனுக்காக நான் இருக்கேன் அப்படின்னு தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ சௌந்தர்யா தான் சொல்கிறாங்க, நான் வந்து ரொம்ப திட்டிட்டேன் அந்த பொண்ணை, அது ரொம்ப கண் கலங்கிட்டாங்க அவங்களே, சாப்பிடாமலாம் இருந்தப்போ எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்போ தான் நான் வந்து அவங்கக்கிட்ட யோசிச்சிட்டேன், அந்த மாதிரி இத்தனை பேர் டார்கெட் பண்ணாங்கன்னா அவங்க எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ ஆதரவாக கொஞ்சம் சௌந்தர்யா ஒரு குரல் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது மஞ்சரிக்கு. இது நைட்டில் நடக்குது லைவ்ல. அடுத்து பவித்ரா முத்து வந்து என்ன ரொம்ப தப்பு பண்ணிகிட்டு இருக்கான் இப்போ வர வர அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இண்டிவிஜுவல் கேம் தான் நம்ம படித்தான் வந்து அவன், ஆனால் அவனே வந்து குரூப் கேம் ஆடிட்டு இருக்கான் இங்கே வந்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக என்னன்னா, அவன் என்ன சொல்லுவான்னா, இந்த டாஸ்க் படிக்கிற முன்னாடி இண்டிவிஜுவல் கேம் ஸ்டார்ட் ஆகுது, இனிமேல் நீங்கள் குரூப் கேம் ஆட முடியாது, சரியா? ஆனால் இது கொடுக்கப்பட்டுள்ள இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன சொல்கிறது, இண்டிவிஜுவலாக நம்ம வந்து விளையாட ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டான். அது என்னமோ அந்த பாயிண்ட்டை மட்டும் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு அதை எப்படி இவன் இண்டிவிஜுவலாக விளையாட சொல்கிறான்னு சொல்லிட்டு இப்போ ஏன் குரூப் கேம் ஆடிட்டு இருக்கான், மஞ்சரிக்கா விளையாடுறான், அடுத்து வந்து தீபக்கா விளையாடுறான், அந்த மாதிரி எல்லாருக்காடையும் விளையாண்டுருக்கேன் அப்படின்ட்டு. இந்த டால் கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் கேம் தான். இது வந்து யாருமே வந்து சிங்கிள் கேம் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லவே முடியாது, சரியா? ஸோ அப்படி ஒரு கேம் தான் இது. பட் அது முத்துக்குமரன் காலை நல்லா குழப்பி விட்டான் வார்த்தையில், அதான் வார்த்தையில் ட்விஸ்ட் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களா. அடுத்து ஆனந்தி அதான் சொல்கிறாங்க, முத்துக்குமரன் நல்லா வார்த்தையில் ட்விஸ்ட் பண்ணுவான். ஜாக்லின் வந்து அவங்களோட முகத்திரியை கிழிக்கிறாங்களாம். யார்? நம்ம ஆனந்தி. என்ன அப்படின்னா, மஞ்சரி வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க போயிட்டாங்க, இவ கையில் வச்சுருந்தா, ஏன்னா மஞ்சரி வந்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போனாதான் நம்ம ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு இருந்தா. பட் மஞ்சரி ஒரு டைம் சொல்கிறாங்க, நீ தீபக் போய் உள்ளே வெயி, பரவாயில்ல, நான் பரவாயில்ல, என் பொம்மை அவுட் ஆனால் பரவாயில்லன்னு சொல்கிறாங்க. அப்படின்னு ஜாக்லின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீன் போட்டுட்டு இல்லை நான் இருக்கேன் இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்ட்டு. அம்மா ஆனந்தி, அவங்க ஒன்றை மாதிரிலாம் கிடையாது ஆனந்தி, எதனாலும் ஓப்பனாக பேசக்கூடிய ஒரு ஆள் ஜாக்லின். அவங்க முதலே ஒரு வாக்கு கொடுத்துட்டாங்க, நான் உனக்கு வந்து காப்பாற்றி தரேன்ட்டு. அதான் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. உங்களை மாதிரி பச்சோந்தி கிடையாது இல்லை, ஒன்று இங்கே சொல்லிட்டு மூஞ்சுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிட்டு பின்னாடி போய் உட்காந்து ஊர் கிளை மாதிரி பேசக்கூடிய ஆள் ஜாக்லின் கிடையாது. தைரியமாக பேசக்கூடிய ஆள் அப்படிங்கிறதுனால நீங்கள் அதை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியல, சரியா? ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் வேற என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. முத்துவுக்கு ஒரு அலாரம் பெல் மாதிரி பசங்க எல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டானுங்க சாச்சனா தேவியை பற்றி. சிரிச்சு சிரிச்சு வந்தா சச்சமா தேவி டோ அவங்கள பற்றி விஷால் என்ன சொல்கிறான்னா, எனக்கு அந்த டாஸ்க்லேயே கோவம் வந்து திட்டிட்டேன், அடுத்து வந்தா பேசணுன்ட்டு நான் வந்து சொல்லிட்டேன், அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தேன்னா நான் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி.
அவன் இனிமேல் அவ்வளோதான், வந்தாலும் பேசிட்டு நான் வந்து இனிமேல் எதுவும் சொல்ல மாட்டேன். இல்லைடா அவள் எது சொன்னாலும் மஞ்சரிட்ட அடுத்து சொல்லிட்டா, நான் ஒரு விஷயம் சொன்னேன் அருண் சொல்கிறான், மஞ்சரிட்ட அது போயிடுச்சு. ஸோ அதனால் வேண்டாம் வேண்டாம் மச்சான் வேண்டாம், இந்த சச்சமா தேவி வீடோ அப்படின்ட்டாங்க பசங்க. சரியா? இவங்க ஸ்மார்ட்டாக இருக்காங்க, பட் முத்துக்குமரன் ஸ்மார்ட்டாக இருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அவர் சாச்சனா கிட்ட ரொம்ப க்ளோஸாக ஊட்டி விடுறதுலேருந்து பிள்ளையை பாதுகாத்துலேருந்து இன்னும் குளிப்பாட்டி விடுறது தான் பண்ணல. மற்றபடி பிள்ளைக்கு எல்லா வேலைகளும் அவர் தான் வந்து பார்த்துட்டு இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இண்டிவிஜுவல் கேம் முத்துக்குமரன் இந்த வாரம் கிராஃப் கொஞ்சம் இறங்க ஆரம்பிக்குது, ஆக்டிவாக இருக்க ஆரம்பிக்கணும் நீங்கள். ஸோ தயவு செஞ்சு ஆட ஆரம்பிங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். பசங்க கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க சாச்சனாவுடைய கேம் பார்த்தீங்களா, பயங்கரமாக பிடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க பாருங்கள். அவன் வந்து நம்மளை யூஸ் பண்ணி ஒரு கேம் ஆடுறாமாமா அப்படின்ற மாதிரி அருண் சொல்லிட்டான் இன்னைக்கு. சரியா? பக்காவாக அனலைஸ் பண்ணிட்டானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இனிமேல் எப்படி ஆட போகிறாங்க அப்படிங்கிறதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து அருண் பிரசாத்தை பற்றி, அதாவது டப்பா அருணை பற்றி அர்ச்சனா அவர்கள் ஒரு பெரிய ஒரு அறிக்கை கிட்டத்தட்ட ஒரு 3 பேராகிராஃப் வந்து விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னா, நான் வந்து என் லைஃப்பில் தனியாக ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணி கிரிட்டிசிசம் ஃபேஸ் பண்ணி இந்த அளவுக்கு வந்திருக்கேன். நான் வந்து ஓவர் நைட்டில் ஒபாமா ஆகலை, இந்த அளவுக்கு வந்திருக்கேன். எனக்கு சேலஞ்சஸ் லைஃப்பில் நிறையா இருக்குது, நிறைய விஷயங்கள் கற்றுருக்கேன். நானும் அருண் பிரசாத்தும் ஒரு சக நடிகர்கள் தான், ஒரு ஃப்ரெண்டு தான் எனக்கு அவர். அதுக்காக அவர் செய்கிறதுக்கெல்லாம் நான் எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும்? நீங்கள் வந்து அவர் அடிக்கிறேங்கிற பேரில் என்ன போட்டு வந்து பார்த்தீங்கன்னா கவுத்தி போட்டு அடிக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் தயவு செய்து வந்து பண்ணாதீர்கள். சரியா? அவருடைய பாத் டிஃப்ரெண்ட், என்னுடைய பாத் டிஃப்ரெண்ட். சரியா? அது மட்டும் இல்லாமல் அவர் வெளியே வந்த பிறகு அதுக்கடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கும் தெரியாது. அது உள்ளே இருக்கிற வரைக்கும் நம்மளை என்னாலே ஆன்சரபுளாக அது இருக்க முடியாது. சரிங்களா? ஸோ அதனால் எல்லாரும் கமெண்ட் வந்து பண்ணுங்கள், பண்ணாமல் இருங்க, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். பட் என்னை வந்து நீங்கள் உள்ளே இழுத்து என்னை வந்து ஹர்ட் பண்ணாதீங்க. உங்களுடைய வார்த்தைகள் என்னை ரொம்ப ரொம்ப ஹர்ட் பண்ணுது, என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி ஹார்ட் பிரேக் எமோஜிலாம் போட்டு சும்மா பொண்ணு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கு. இந்த டபக்கு டப்பா டபக்கு டப்பான்னால அதில் போட்டு அடித்து நொறுக்கிட்டாங்க போல தெரியுது அருணை. ஸோ அதனால தான் இந்த கதறல் வந்து பாவம் அர்ச்சனா கிட்ட வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. But it's okay. ஒரு லவ்வர் அப்படிங்கிறப்ப, ஒரு ஃப்ரெண்டு அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பசங்க வந்து வரதான் செய்வாங்க. அதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ அதனால் அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதானே, அப்புறம் என்ன, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இவ்வளோ தான் கைஸ் நைட்டில் நடந்துச்சு. அப்புறம் மெயினாக முத்துக்குமரனுடைய டால் தான் இன்னைக்கு டார்கெட். சரியா? அதுதான் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. பொண்ணுங்களும் சரி பசங்களும் சரி, முத்துக்குமரன் மஞ்சரியும் பிரிக்கணும், அவங்க டால் உள்ளே போகக்கூடாது அப்படிங்கிறது தான் முதல் டார்கெட். முத்து தானே டார்கெட். உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.